தன்னுடைய கருத்துக்களால் அனைவரையும் கவரக்கூடிய என் மனதிற்கு பிடித்த கடகராசினியர்களே, எப்பயுமே கனிவான பேச்சு தான் சொல்லுவீங்க. இப்ப நான் கருத்து கண்ணா என்னன்னு பேசுறீங்கன்னா, ஆமா, இந்த தடவை வந்து ரொம்ப கருத்தா பேச போறீங்க. சரி வாங்க பார்க்கலாம் கடகராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகுது இந்த டிசம்பர் மாசம் அப்படின்னா, உச்ச குருவாக அமர்ந்து நிறைய நல்லது. நான் தான் சொன்னேன்ல, இது வெறும் ட்ரீசர் தான். ட்ரெய்லர் வரும், வெயிட் பண்ணும். 2025வது வருஷம் ட்ரீசர் தான், 26வது வருஷம் தான் ஃபுல் படத்தை காட்டுவோம். அதனால இப்ப காட்டினதெல்லாம் சும்மா இத்ரூண்டு. இதுவே இவ்வளவு ஆடுதுன்னா அப்ப பாருங்க அது எப்படி இருக்க போகுதுன்னு. கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை நான் ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா, கவலை எல்லாம் தீரப்போகுது. எனக்கு ரொம்ப சந்தோஷம் இந்த தடவை கடகராசிக்காரர்களுக்கு பலன் சொல்றதுல. ஏன்னா ஆரம்பிக்கும் போதே மீன வீட்டுல இருந்தா இந்த தடவை ஆரம்பிக்குதா. இது வந்து நாடியில எடுத்தோன்னே இந்த மீனம், கடகம், விருச்சகம் அதெல்லாம் ஒரே கேட்டகரி. ஸோ நல்லா தான் இருக்கு. கடகராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு மாதம் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், நிறைய டிராவல் பண்ணுவீங்க. இந்த டிசம்பர் மாசம் 31ஆம் தேதிக்குள்ள எழுதி வச்சுக்கோங்க, கடகராசிக்காரர்கள் கண்டிப்பாக டிராவல் பண்ணுவீங்க. அது எந்த ஷார்ட் டிராவலா இருந்தாலும் சரி, லாங், நிறைய பேருக்கு ஃபாரின் போறதுக்கான வாய்ப்பு, வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு சார்ந்த மக்களோடு ஏதோ ஒரு தொடர்பு, வேற இடத்துக்கு போறது, வேற இதுல இருக்கிறதுன்ற மாதிரி நிறைய டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடக்க போகுது. திடீர்னு அரசியலுக்கு போலாமா, இல்ல அரசியல்வாதியோட ஒரு தொடர்பு வச்சுக்கலாமா, தோட்டக்கலைக்கு போலாமான்ற மாதிரி நிறைய இந்த தடவை ஒரு இயற்கை சார்ந்தும் ஒரு மாதிரி மக்கள் சார்ந்தும் திடீர்னு அப்படியே உள்ளுக்குள்ள இருந்து அப்படியே பொங்கி வரும். குரு வக்ரம் ஆயிட்டாரே மேடம், நல்லது தானே. 12ஆம் இடத்துக்கு போனாலும் வக்ரகதியில தான் இருக்காருன்ற போது அதை 11ஆம் இடத்துல தான் வச்சு நான் பார்ப்பேன். ஸோ அதனால லாபத்தை தரக்கூடிய இடத்துல தான் குரு இருக்காரு. பட் முதல் ஒரு 6 தேதிக்கு இருக்க போறதுனால இந்த 6ஆம் தேதிக்குள்ள நிறைய கடகராசிக்காரர்களுக்கு இந்த 7ஆம் இடம் வலிக்கிறது. 7ஆம் இடத்துல உட்காந்து அவர் 7ஆம் இடத்தை தான் பார்ப்பாரு இல்லையா? உங்க தலைக்கு மேல உட்காந்து 7ஆம் இடத்தை பார்க்க போறாரு. அப்ப இது வரைக்கும் இருந்த ஒரு மாதிரியான ஊடல் எல்லாம் வீட்டுல தீரப்போகுது. நிறைய பேரு பேங்க் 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 மூலமா ஏதோ ஒரு விஷயம் முடிக்க போறீங்க. இது வரைக்கும் பேங்க் லோன் கட்டல, அது கட்டல, இது கட்டலன்னு சில பேரை வந்து வீட்டுக்கே வந்து தேடி வரக்கூடிய ஆளெல்லாம் இருந்தாங்க. அதெல்லாம் சரியாக போகுது. ஏதோ ஒன்ன பண்ணி குட்டி குட்டி கடன்லாம் பெரிய கடனை ஒண்ண வாங்கி இந்த குட்டி குட்டி கடன்லாம் முடிச்சுட்டு நிம்மதியா அதுக்கு என்ன வேலை பார்க்கலான்ற மாதிரி புதுசா ஒன்ன தொடங்க போறீங்க. இந்த 2026வது வருஷம் யாருக்கு வந்து நியூ பிகினிங் ஸ்டார்ட் ஆகுதோ இல்லையோ, கண்டிப்பாக கடகராசிக்காரர்களுக்கு 100 விழுக்காடு அதுக்கான வாய்ப்புகளை இந்த டிசம்பர் மாசம் உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கும். அதுவும் 15 தேதிக்கு மேலலாம் அல்டிமேட்டா இருக்கு. ஏன்னா 2ஆம் வீட்டு அதிபதி போய் குருவோட பார்வையில இருக்கிறது, 11ஆம் வீட்டு அதிபதி போய் குருவோட பார்வையில இருக்கிறது, 12ஆம் வீட்டுக்கும் 3ஆம் வீட்டுக்கும் அதிபதியான புதன் போய் குருவோட பார்வையில இருக்கிறது. ரொம்ப ரொம்ப நல்ல காலகட்டம். எனக்கு தெரிஞ்சு சும்மாலாம் இல்லை. கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு 5 விஷயங்கள் இந்த மாசம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இது வந்து கோச்சாரப்படி எதிர்பார்க்கலாம். உங்களுடைய சுயஜாதகம் என்ன சொல்லுதுன்றதை பொறுத்து இது அப்படியே நடக்க போதா, இல்ல இதுல கொஞ்சம் அந்த யோசனை மட்டும் வரப்போதான்றது நிகழப்போகிறது. ஓகே, ஸோ கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை நான் சொன்ன மாதிரி பயணங்கள் மேற்கொள்வீர்கள். டிராவல், நிறைய டிராவல் பண்ணுவீங்க. இந்த தடவை எங்கேயாவது தண்ணி இருக்கிற இடமா டிராவல் பண்ணுவீங்க. மழை இருக்கிற இடம், தண்ணி இருக்கிற இடமா போயிட்டு வரலான்னு பார்ப்பீங்க. நம்ம நேரம் அப்பதான் மழை வந்து நம்மளை போக விடாம பண்ணும். அதனால டிராவல் பண்ண ட்ரை பண்ணுவீங்க. ஓகே, நான் சொன்ன மாதிரி உங்க சுயஜாதகம் நல்லா இருந்தா கிளம்பிடுவீங்க. இல்லாட்டி போக முடியலையே போக முடியலையேன்னு அப்படியே அது ஒரு மாதிரி இருக்கும். ஏன்னா குரு வேற வக்கரமா இருக்காரா, விரயத்தை பண்றதுக்கு தான் ரெடி. ஆனா வக்கரமா இருக்கும்போது அந்த விரயம் தடுக்கப்படும்ன்ற போது இந்த தடவை கொஞ்சம் பைசல் பண்ணுவீங்க. நிறைய விஷயங்கள் முடிப்பீங்க. இருக்கிறதெல்லாம் முடிக்கணும்டா சாமின்ற மாதிரி. நான் தான் சொன்னேன், சின்ன சின்ன கடனை கூட பெருசா வாங்கி முடிக்கிற அளவுக்கு எல்லாத்தையும் முடிச்சு விட்டுறணும், இந்த வருஷத்தோட தலையை சுத்தி தூக்கி போட்டுறணும் அப்படின்ற மாதிரியான ஒரு சபத்தை மேற்கொண்டு இந்த டிசம்பர் மாசத்தை யார் வரவேற்பாங்கன்னா கடகராசிக்காரர்கள் தான் இந்த தடவை வரவேற்பார்கள். ஏன்னா குரு உட்காந்து ஏழாம் பார்வையா மகரத்தை பாக்குறாரு. மகரம்ன்றது காலபுருஷனுடைய 10ஆம் வீடு. 10ஆம் இடம்னாலே கர்மாஸ்தானம்னு பேரு. 10ஆம் இடம்னே தொழில் ஸ்தானம்னு பேரு. அப்ப இந்த 10ஆம் இடத்திற்கான விஷயங்கள் எல்லாத்தையும் முடிச்சு விடுவீங்க. புதுசா ஒண்ணு ஸ்டார்ட் பண்ணுவீங்க. இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு உடம்புல வந்து ஒரு பயம், ஒரு உடல் ரீதியான ஒரு சின்ன ஷேக் ஆகும். ஹெல்த்து சூப்பரா தான் இருக்க போகுது. நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க. இதெல்லாம் சும்மா படம் காட்டுற விஷயம். இந்த ராகு சும்மா உட்காந்து உங்களை படம் காட்டுவார், அவ்வளவுதான். மற்றபடியெல்லாம் ஒன்றும் பெருசாலாம் நடக்க போறது இல்லை. ஆனா இந்த அப்பர் டம்மியில ரொம்ப கவனம். நிறைய பேருக்கு இந்த கொஞ்சம் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை வர்றது, கொஞ்சம் தொப்பை அதிகரிக்கிற மாதிரி இருக்கிறது, காலில் வந்து ஸ்கின் அலர்ஜி வந்து ஏதாவது கொப்பளம் மாதிரி வர்றது, ஷோல்டர் பெயின் அது கொஞ்சம் எட்டி பார்க்கறது, கையில கொஞ்சம் பெயின் வர்றதுன்ற மாதிரி கொஞ்சம் கடகராசிக்காரர்கள் இந்த மாதிரியான விஷயங்கள் மேபி உங்க நேட்டல் ஹாரோஸ்கோப் கொஞ்சம் இன்னும் ஸ்ட்ராங்கா இருந்ததுன்னா அது கொஞ்சம் டாக்டர்லாம் போயிட்டு பிசியோதெரபி பண்ணிட்டு வர்றதுக்கான அந்த அளவுக்கு கொண்டு வந்து கொடுக்கும். இல்லை சும்மாவே இந்த மாதிரி நானும் கை காலெல்லாம் இருக்கேன்ற மாதிரி அந்த வலியை காமிச்சு அதை இண்டிகேட் பண்ணிட்டு இருக்கோம். ஓகே, நிறைய கடகராசிக்காரர்களுக்கு கவலைகள் எல்லாம் தீரப்போகுது. கடல் கடந்து போவதற்கான வாய்ப்புகள் கிடைக்க போகுது. ஒன்னே ஒண்ணு சொல்றேன், உழைக்காம பணம் சம்பாதிக்கணும்னு நினைச்சீங்கன்னா ஏமாற்றப்படுவீர்கள். அடுத்தவர்களை நம்பி எந்த வேலையும் பண்ணாதீங்க. எப்பயுமே கடகத்துக்கு நான் சொல்லிட்டே இருக்கிற விஷயம் என்னன்னா, நிறைய ஐடியா சிகாமணிகள் உங்களை மாதிரி ஐடியா கொடுக்கறதுக்கு உலகத்துல சத்தியமா ஒருத்தவங்க பிறந்து வரணும். அந்த அளவுக்கு பண்றதெல்லாம் சூப்பரா இருக்கும். அதை நீங்க பண்ணீங்களான்னு கேட்டா அந்த இடத்துல இல்லையே அப்படின்னு அதை நீங்க பண்ண ஆரம்பிப்பீங்க இனிமே. இது வரைக்கும் ஒருத்தர் நம்பினது போதும், நம்ம வாழ்வியலை நம்ம எப்படி வந்து மாத்திக்கிறதுன்ற மாதிரி நிறைய வந்து உங்களுடைய what next என்னுடைய பயணம்ன்ற மாதிரி சுயம் இயங்க போகுது. எனக்கு ஒரே ஒரு சந்தோஷம் என்னன்னா, நான் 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 இந்த தடவை கடகராசிக்காரங்க உட்காந்துக்க போறீங்க. நான் எப்படி டெவலப் ஆகணும், நான் எப்படி சரி பண்ணணும், நான் எப்படி என்ன பார்த்துக்கணுன்ற மாதிரி நான் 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 செல்ஃப் அனலைஸ்மெண்ட் நடக்க போகுது. அதுக்கு சில விரயங்கள் மேற்கொள்வீர்கள். ஸோ கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை நிறைய முடிவுக்கு வரப்போகுது. அது எந்த விஷயமா இருந்தாலும் சரி, இது வரைக்கும் முடிவுக்கு வராத எல்லா விஷயமும் எனக்கு தெரிஞ்சு ஆல்மோஸ்ட் பொசிஷன்லாம் பார்க்கும்போது போன மாதம் 25, 26 தேதியிலிருந்தே ஆரம்பிச்சிருக்கும். ஏன்னா அப்பயே குரு வக்ரமாக ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ சனியும் இந்த இடத்துல வந்து வக்ர நிவர்த்தி அடைந்து 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல சனி உட்கார்ந்து இருக்கிறது பாக்கியங்களை கொடுக்குற மாதிரி இருப்பாரா அப்படின்னா கொஷின் தான் அங்க. இது வரைக்கும் சாமியாவது பூதமான்னு சொன்ன கடகராசிக்காரர்கள் நிறைய கோயில் குளமா போவீங்க, நிறைய ஹீலிங் எனர்ஜியை ரிசீவ் பண்ணுவீங்க. திடீர்னு ஜோசியரை போய் பார்த்துட்டு வருவீங்க. நிறைய வந்து ஜோசியக்காரங்க உங்க வீட்டுக்கு வருவாங்க. செய் தொழில்ல ஒரு மேன்மை கிடைக்கும். இது வரைக்கும் இருந்த எல்லா அசிங்கங்களும் அவமானங்களும் உடல் ரீதியான பிரச்சனையும் கடகராசிக்காரர்களுக்கு இந்த டிசம்பர் மாசத்தோட முடிஞ்சிருச்சு. சாமிங்களா தலையை சுத்தி தூக்கி போட்டு வரக்கூடிய நியூ இயரை அப்படி welcome பண்ணக்கூடிய அமைப்பாக இந்த தடவை கடகராசிக்காரர்களுக்கு இனிதே மலர காத்திருக்கிறது. காரிய வெற்றி தான், கைமேல் வெற்றி. எதை பத்தியும் கவலையே பட வேணாம். நீங்க எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியுமே உங்களுக்கான வாழ்வியலுக்கான வசந்தத்திற்கான அடிதான். கவலைப்படாம போங்க. டாக்குமெண்ட் விஷயத்துல மிகுந்த கவனம் தேவை. அடுத்தவர்களை நம்புறதுல ரொம்ப ரொம்ப கவனமா தேவை. பாத்துக்கோங்க. ஒரு தடவை பட்டாச்சு, நம்ம திரும்ப திரும்ப வேண்டாம். அதை மட்டும் ஒரு தடவை பாத்துக்கிட்டீங்கன்னா போதும். மத்தபடி கடகராசிக்காரர்களுக்கு எல்லாமே நல்லா இருக்கு இந்த தடவை. ஓகே, கடகராசிக்காரர்கள் இந்த தடவை என்ன பாப்பீங்க? நிறைய பேர் குதிரை பாப்பீங்க. கடகராசிக்காரங்க இந்த தடவை குதிரை பார்த்தா என்கிட்ட சொல்லுங்க. ஆமா, எப்படி கடிவாளம் கட்டின மாதிரி குதிரை எதை பத்தியும் யோசிக்காம முன்னேறி போதோ அந்த மாதிரி இந்த தடவை கடகராசிக்காரங்க நீங்க முன்னேறி போக போறீங்க அப்படின்றத காட்டக்கூடிய சமிக்கைகளாகத்தான் பிரபஞ்சத்திற்கு இந்த அமைப்பு இருக்கு. அதனால குதிரை பார்க்கும் போதெல்லாம் பிரபஞ்சம் என்ன சொல்லுதுன்னா, நீ போயிட்டே இரு லைன்ல, நான் இருக்கேன் உன் கூட, எதை பத்தியும் கவலைப்படாத, நீ எடுக்கிறதெல்லாம் கரெக்ட் தான், நீ பண்றதெல்லாம் சூப்பர் தான், நீ போ நீ போ நீ போ, ஃபாஸ்ட் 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 உட்காந்ததெல்லாம் போதும்னு சொல்லக்கூடிய அமைப்பாகத்தான் கடகராசிக்காரர்களுக்கு இந்த குதிரை பார்க்கக்கூடிய அமைப்பு இருக்கும். கண்டிப்பா பார்ப்பீங்க. பாத்தீங்கன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே, இந்த தடவை என்ன தெய்வத்தை வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்னு பார்த்தோம்னா, கொஞ்சம் முடிஞ்சா திருப்பதி பெருமாள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அப்படி இல்லாட்டி காமாட்சி அம்மன் வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடிய வழிபாடாக அமைய காத்திருக்கிறது. ஸோ கடகராசிக்காரங்க தலையில் பிறை சூடி அம்பிகை ராஜராஜேஸ்வரியா இருக்கலாம், காமாட்சியா இருக்கலாம், போய் ஒரு தடவை முடிஞ்சா பார்த்துட்டு வாங்க. இல்ல அம்பாள் படத்தை வச்சு ஒரு தடவை நமஸ்காரம் பண்ணுங்க. எங்க இருந்தோ எனக்கு தெரியாது, காமாட்சி அம்மன் கோயில் குங்குமம் இல்ல பிரசாதம் உங்க கையில வந்து சேரும் இந்த தடவை. அது எந்த ஒரு காமாட்சியா இருந்தாலும் சரி, உங்ககிட்ட வருவா அம்பாள் வந்து நான் இருக்கேன்ப்பா, நீ ஏன் கவலைப்படுற அப்படின்ற மாதிரி அந்த பிரசாதத்தின் மூலமாக தான் உங்களுக்கு காட்டுவாள். ஸோ நிறைய அம்பிகை வழிபாடு, பெண் தெய்வத்துடைய எனர்ஜி எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. நிறைய பெண் மூலமாக ஏதோ ஒரு நல்லது நடக்க போகுது இந்த தடவை கடகராசிக்காரர்களுக்கு. மிகச்சரியான ராஜயோகம் இனிதே மலர காத்திருக்கிறது இந்த 2025 வருட டிசம்பர் மாதம் கடகராசிக்காரர்களுக்கு.